அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. Chicken, mutton, இறால், முட்டை சொல்லிட்டு நான்வெஜ்ஜில் இருக்கிற அந்த தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டிலே பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எறா, முருங்கைக்காய், முட்டை போட்டு தொக்கு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் சூடானதுமே 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கி வந்ததுமே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிட்டு வரணும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆன பிறகு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துடலாம். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இப்போது இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசமும் போகணும், தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ நான் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 minutes அளவுக்கு விட்டுட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா மசஞ்சு வந்துடும். லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தக்காளி சூப்பராக வதங்கி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு இறால் சேர்த்துக்கிறேன். இறாலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு வந்து இறாலோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆன பிறகு கொஞ்சம் போல் மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு வந்து தண்ணி விட ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியும் நல்லா சுண்ட வச்சுட்டு இப்போது நான் வந்து ஒரே ஒரு முருங்கைக்காயும் கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லி இதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இதுக்கு நம்ம எந்த எக்ஸ்ட்ரா மசாலாஸும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வெறும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அவ்வளோதான். மிளகாய் தூளையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெய் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது அந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். தண்ணியை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரும்போது உப்பு, காரம் இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 15 மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா சூப்பரான இறால் தொக்கு ரெடிங்க. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியே கூட சர்வ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் செமி கிரேவி டைப்பில் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் அதை தண்ணியை வந்து சுண்ட வச்சுக்கலாம். பட் இன்னும் உங்களுக்கு தொக்கோட குவான்டிட்டி வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேக வச்ச முட்டைங்க. முட்டையை நல்லா வேக வச்சுட்டு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிடுங்க.
ஆட் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு அதை நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுற போகிறோம். ஸோ 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் லிட்டை இழுத்துட்டு மறுபடியும் அந்த முட்டையை வந்து அப்படியே திருப்பி போட்டுட்டு அந்த கிரேவியோட மிக்ஸ் ஆகுற அளவுக்கு லைட்டாக வந்து திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு மறுபடியும் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு நம்ம விட்டு எடுத்தோம் அப்படின்னா தொக்கு இன்னுமே வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை சாப்பிடாத பசங்க கூட உங்களுக்கு முட்டை சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குவான்டிட்டியும் நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது காரசாரமான ட்ரைடு சிக்கன் ரெசிபி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் சூடானதுமே தாராளமாக 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதே போல் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் போல் மாறி வரும்போது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் நமக்கு போகணும். ஸோ அந்த வாசம் போன பிறகு 400 கிராம் அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துடலாம். இந்த சிக்கனோட வந்து பார்த்திங்கன்னா அந்த சால்ட்டும் அந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதோட டேஸ்ட்டுமே ஃப்ளேவர் அதுக்குள்ளே இறங்கணும். அதனால் நல்லா ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ மசாலா சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு மறுபடியும் அதை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு இப்போ வந்து தேவைக்கேற்ப காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்தா போதும். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீட் மசாலா இதையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து வதக்கி விடுங்க, நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஸோ அந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா எல்லா சிக்கன்லேயும் கோட் ஆன பிறகு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 3 to 4 minutes வரைக்கும் அதை அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். தண்ணியை சேர்த்துட்டு தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வரணுங்க. கொதிச்சு வரும்போது உப்பு காரம் இது எல்லாமே ஆஸ் யூஷுவல் நம்ம செக் பண்ணிவிட்டு மறுபடியும் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு 15 to 20 minutes வரைக்கும் அதை அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுடணும். ஸோ ஆஃப்டர் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி அந்த சிக்கனுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக குக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்னும் ட்ரை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட நீங்கள் தண்ணியை வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இறால்லையும் சரி சிக்கன்லேயும் சரி சூப்பரான டிஷ்ஷு பார்த்தாச்சு. அடுத்தது மட்டன் பார்த்துடலாமா? வாங்க. குக்கர் சூடானதுமே 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் சீச்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்ட பிறகு ஒரு தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்துடலாம். அப்போ தான் நமக்கு வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கி வரும். இப்போது 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் வந்து நமக்கு நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்து நமக்கு மாறி வரணும், கோல்டன் ப்ரௌன் கலரில். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு மாறி வந்ததுமே நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மசாலா சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூளும் நான் இதில் சேர்த்துருக்கேன். அதே போல் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீட் மசாலா அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதையுமே சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து அந்த மசாலாவை வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு மசாலா வந்து தீயாது. ஸோ நல்லா அதை நல்லா மசாலா வந்து எண்ணெயோடு நல்லா கலந்து விட்ட பிறகு அந்த மசாலா வந்து நமக்கு தீயக்கூடாதுன்றதுக்காக நான் கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் அதே லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அந்த மசாலா வந்து நமக்கு தீயாது, அதே ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டோடையே இருக்கும். ஸோ நல்லா கலந்து விட்ட பிறகு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு கலந்து விட்ட பிறகு 1/2 கிலோ அளவுக்கு நான் மட்டன் பீசஸ் எடுத்திருக்கேன். போன்லெஸ் எப்படி இருந்தாலுமே பரவாயில்ல. ஸோ அந்த மட்டன் பீசஸையும் நம்ம சேர்த்துட்டு அந்த மட்டனை வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாலேயே வந்து நல்லா கோட் பண்ணுங்கள், நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 to 5 minutes அளவுக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்து அதை அப்படியே விட்டுருங்க. 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு அது அப்படியே இருக்கட்டும். அந்த எண்ணெய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் இருக்கும் தயிர். தயிர் சேர்க்கும்போது மட்டும் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. அதே போல் தயிர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தயிரில் வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற தயிர் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு இப்போ நான் கரெக்டாக வந்து 1 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க.
இந்த தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரும்போது உப்பு காரம் இது எல்லாமே நம்ம செக் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான். செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 3 to 4 whistles வச்சு நான் கொடுக்க போகிறேன். சில கறி வந்து வேகிறதுக்கு நேரம் எடுக்கும், அதனால 5லேருந்து 6 விசில் கூட எடுக்கும். ஸோ நம்ம வாங்குகிற கறியை பொறுத்து தான் நம்ம விசில் கொடுக்கணும். ஸோ எனக்கு வந்து கரெக்டாக 4 விசில்ஸ் எனக்கு கரெக்டாக இருந்தது. விசில் கொடுத்து எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. ஸோ இன்னுமே வந்து இதில் தண்ணி இருக்குது. நீங்கள் இதே இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இது கூட ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் ஒரு 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி கீரி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து குழம்பு டைப்பில் வேண்டாம், கிரேவி டைப்பில் வேணும். அதனால நான் இன்னுமே வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சால்னா சூப்பராக இருக்கும். ஸோ மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எப்போ மட்டன் எடுத்தாலும் இப்படி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது எக் பெப்பர் ரோஸ்ட் ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து சீரகமும் சோம்பும் வந்து வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். அப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு இதை பிளெண்டரில் மாற்றிட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். மறுபடியும் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், மறுபடியும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு 2 செகண்ட் அளவுக்கு அதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டதுமே வேக வச்ச முட்டையை வந்து 2 பாதியுமாக கட் பண்ணி நம்ம அதை சேர்த்துக்கலாம். ஒரு சைடு போல் நமக்கு அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி வரணும். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். ஒரு சைடு நம்ம குக் ஆனதுமே இன்னொரு சைடுமே திருப்பி போட்டுட்டு மறுபடியும் அதை 1லேருந்து 2 நிமிஷம் அளவுக்கு விட்டுருங்க. ஸோ 2 சைடுமே வந்து நமக்கு நல்லா மசாலா வந்து ஒட்டணும். ரொம்ப நேரம் விட்டால் கூட நமக்கு முட்டை வந்து ரப்பர் டைப்பில் ஆகிடும். ஸோ 2 சைடுமே வந்து ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு போதும். ஸோ 2 சைடுமே நமக்கு நல்லா மசாலா ஒட்டிடுச்சு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
இப்போது அதே கடாயில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கி வந்ததுமே தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுமே ஒரு குட்டி தக்காளி, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையுமே சேர்த்துடலாம். தக்காளி வந்து நமக்கு நல்லா வதங்கி வரணும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நாம் அரைச்சி வச்சுக்கிற மிக்சடு பவுடரையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசம் போனதுமே மறுபடியும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நான் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுமே நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கிற முட்டையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 to 3 minutes அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டை மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஆஃப்டர் 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம தட்டை எடுத்து கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லியை தூவி விட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே வந்து அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.